அதில் நீங்கள் கேட்டுக்குங்க நீங்களும் ஒரு காலத்துல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ தாங்கம்மா அப்ப வர்றப்ப உங்க மாமியார் என்ன அப்படி திட்டுறாங்க இப்படி தாங்க என்ன வேலை செஞ்சாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நாங்க பையனாக இருக்கும்போது எங்கிட்ட சொல்லிட்டு அழுவிங்களே உங்களுக்கு ஞாபகம் இருக்காமா இன்னைக்கு அதே தப்பத்தாமா நீங்களும் பண்றீங்க ஒரு தங்கத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா கூட அதை நம்ம எப்படி பாதுகாக்கிற பொத்தி பத்தி வச்சு அதே மாதிரிதாம்மா வீட்டுக்கு வர்ற பொண்ணு ஒரு தங்க மாதிரிதாம்மா அந்த பொண்ணுங்களையுமே தங்கத்தை விட ஒரு மடங்கு மேல வச்சு பாதுகாத்து பாருங்க அது எங்கேயோ கொண்டு போய் நம்மளை விட்டுருமா அது தேமா பெருமை வீட்டுக்கு வர்ற மருமகங்கிறது ஒரு தீக்குச்சி மாதிரிமா அதை நம்ம முறையா பயன்படுத்தணும்னு வைங்க நம்ம வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடுக்கு அதுவே கொஞ்சம் தப்பா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டையே கொளுத்திரு அதுல பலியடை ஆகறது எங்களை மாதிரி தாமா மத்தலத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு சொல்லுவாங்க அதே மாதிரிதாம்மா நாங்கள்லாம் அம்மா ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் நடுவில் நின்றுட்டு ரெண்டு பக்கம் அடி வாங்கறது நாங்கதான்மா எங்களை பார்த்தா யாருக்குமே பாவமா இன்னைக்கு வர்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு தெரியாம இருக்கு நம்ம பக்குவமா கொடுக்கணும் மருமகளை மகளா நினைச்சு எத்தனையோ குடும்பங்கள் நல்ல சந்தோஷமா நம்ம எல்லாருமே நினைக்கிறது இல்ல குடும்பங்கிறது ஒரு மாட்டு வண்டி மாதிரி அதுல ரெண்டு மாடு ஒரு மாடு மருமவ ஒரு மாடு மாமியார் ரெண்டு மாடு ஒன்னா சேர்ந்து போனாதான் அந்த வண்டி ஒழுங்கா ஓடு ரெண்டு மாடு ரெண்டு பக்கம் இழுத்துனா அந்த வண்டி ஓடாது அந்த வண்டி ஓட்டிட்டு போறவன் கீழே விழுந்து அடிபடுவான் அந்த மாதிரி தாம்மா அந்த குடும்பத்துல மாமியார் மருமம் நீங்க சண்டை கட்டிக்கிறதுனால ரொம்ப பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி ஆண்கள் தான்மா நீங்க ரெண்டு பேரு எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி இதுல ஒரு கண்ணை எப்படியும் நான் குத்திக்க முடியும் அப்பா இருக்கும்போது நம்ம எல்லாம் சந்தோஷமா இந்த வீட்ல இருந்தோம் நான் செய்யறதெல்லாம் சரின்னு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அதனோட விளைவு இன்னைக்கு நாங்க வீட்டை விட்டு போய் தனி குடித்தனமாக இருக்கிறது யோசிச்சு பாருங்கம்மா இந்த பெரிய வீட்டில் தனிமையில் எப்படியுமா இருக்கிறீங்க அதுக்கு காரணமே நீங்க தான்மா நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமாம்மா நான் ஒவ்வொரு நைட்டும் அம்மா தனியா படுத்திருக்காங்க எனக்கு கஷ்டமா இருக்கு அம்மா தனியா தூங்குறாங்க அந்த மாதிரி படுத்திருக்காங்க அப்படின்ட்டு எவ்வளோ நாள் நைட் எழுதிருக்கணும் எனக்கு மட்டும்தாம்மா தெரியும் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போயிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாங்களும் இங்கோடு இருந்து சந்தோஷமா இருந்திருக்குமா நீங்க தாம்மா கெடுத்துக்கிட்டீங்க கதைய கோபத்துல வீட்டை விட்டு வெளியே போகணும் நீங்க தான்மா சொன்னீங்க அதனாலதான் நாங்க போக வேண்டிய சூழ்நிலை ஆயிப்போச்சு ஒரு கண்ணாடி முன்னாடி நாம என்னென்ன ரியாக்ஷன் காட்டுறோமோ அதையத அந்த கண்ணாடியை நம்ம திருப்பி காட்டு அதே மாதிரிதாமா மருமகளும் கண்ணாடி மாதிரிதாமா நாம என்ன காட்டுறோமோ அதையதான் டபுள் மடங்கு அவங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க மாமியார் மருமகள் சண்டையில அம்மா நீங்க ஜெயிச்சாலும் மனைவி ஜெயிச்சாலும் தோத்து போறது என்னமோ நடுவுல நாங்கதான் யாரு தோத்து போனாலுமே அழிய போறது நம்ம குடும்பம் இல்லாம ஆம்பளை எந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துருவாங்க ஆனா குடும்ப எவ்வளவு பெரிய இரும்ப மனுஷனா இருந்தாலும் உடஞ்சிட்டு ஒருவாமா அவனால சமாளிக்க முடியாதுமா அதை தாங்கக்கூடிய சக்தி எந்த ஆம்பளைக்கும் கிடையாது குடும்ப ஒற்றுமையா இருந்தா மட்டும்தாம்மா ஒரு ஆம்பளை வெளியில போய் ஜெயிக்க முடியும் நான் சொல்றேன்னு தப்புன்னு நினைச்சுக்காதீங்கம்மா சில வீட்டுல பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதே அந்த வீட்டு பெரியவங்கனாலதாம்மா